رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Kilo Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அபுஜஹல் இறந்த பிறகு அவனுடைய உடல் எங்கு போடப்பட்டது? இதுக்கான ஆன்சர் கிணற்றில். ஒரு முஃமினின் சந்தோஷம் இறை நினைப்பில்தான் இருக்கின்றது. அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறும் உள்ளங்கள் ஒருபோதும் கலங்காது, சோர்வடையாது. தொழுகை, துவாக்கள், திக்ருகள் மூலமாக அதிகமாக இறைவனை நினைவு கூறுங்கள். அல்லாஹ் உங்களை நினைவு கூற வேண்டும், உங்கள் கஷ்டங்களை நீக்க வேண்டும் என்றால் நீங்கள் அவனை நினைவு கூற வேண்டும். இது இல்லாமல் அது சாத்தியமில்லை. இன்னைக்கு நான் ஒரு தொழுகை ப்ளஸ் ஒரு திக்ரு சொல்ல போகிறேன். இதை இரண்டும் செய்ய பத்து நிமிடமே அதிகம். அப்படி செய்துவிட்டால் இனி உங்கள் வாழ்க்கை முழுக்க வெற்றிதான். உங்களை நல்ல ஒரு நிலைக்கு அந்த அமல் கொண்டு செல்லாமல் விடாது. நம் வாழ்க்கையில் ஏற்படும் நஷ்டம், தோல்வி, வறுமை, நோய், இன்னும் பல முசீபத்துகள், இவை அனைத்திற்கும் முதல் காரணம் நாம் செய்த தவறுகள். நம் கரங்கள் செய்த தீமையின் காரணமாக தான் முசீபத் நம்மை நெருங்கும். அதிலிருந்து விடுபட தௌபா செய்தால் போதும், எல்லாம் லேசாகும். அது சம்பந்தப்பட்ட தொழுகை துவாவை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு தொழுகையை பார்க்கலாம். கடமையான தொழுகைகளை தவிர்த்து எக்ஸ்ட்ரா தொழுகைகள், அதாவது நஃபில் தொழுகைகள் இருக்கு. இவைகளை நாம் பல விதமாக தொழலாம். ஏதாவது ஒரு தேவை நிறைவேற ஹாஜத் நஃபில் தொழுகை என நீயத் வைத்து தொழுது அந்த தேவையை கேட்கலாம். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த விரும்பினால் சுக்ரியா நஃபில் தொழுகை என தொழலாம். பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என நினைத்தால் தௌபா நஃபில் தொழுகை தொழலாம். இப்படி தொழும்போது நமக்கும் அல்லாஹ்விற்கும் நெருக்கம் அதிகமாகும். இன்னைக்கு நான் சொல்ல போற தொழுகை தௌபா நஃபில் தொழுகை. பொதுவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்பக்கூடிய ஒரு அமல் தொழுகை. இதற்கு முதலிடம். அதே போல அல்லாஹ் விரும்பக்கூடிய துவா தௌபா துவா. அல்லாஹ்விடம் நாம் தௌபா கேட்க வேண்டும், அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கேட்கணும் அப்படின்னு நினைச்சா ஒரு ரெண்டு ரக்காத் தௌபா நஃபில் தொழுகை தொழலாம். தொழுது அல்லாஹ் விரும்பக்கூடிய இந்த இஸ்மை ஒரு நூறு முறை ஓதுங்க. அல் கஃபார், மிக மன்னிப்பவன். அஸ்மாவுல் ஹுஸ்னா அல்லாஹ்வின் அழகிய பெயர்களில் பலம் வாய்ந்த பெயர் இது. அல்லாஹ் மிக மன்னிப்பவன் என்ற அவனின் மிக சிறந்த பண்பை கூறுகின்ற இஸ்ம் இது. யா கஃபார் என மனதார பொருள் உணர்ந்து அல்லாஹ்விடம் கையேந்தி விட்டால் போதும், கருணையுள்ள இறைவன் நம் அனைத்து பாவங்களையும் அடியோடு மன்னித்து விடுவான். தௌபா நஃபில் தொழுகை சக்தி வாய்ந்த தொழுகை. இந்த தொழுகை முடிந்து இந்த இஸ்மை ஒரு நூறு முறை ஓதும்போது பல மணி நேரம் செலவழித்து அமல் செய்தும் கிடைக்காத திருப்தி, நன்மை இதன் மூலம் கிடைக்கும். ஏனென்றால் அல்லாஹ் விரும்பக்கூடிய துவா தௌபா துவா. அதை தொழுகையின் மூலமாக கேட்டால் இன்னும் விரும்புவான். அடுத்து அவனது பெயரை கொண்டு உதவி தேடும் போது உடனடி பதில் கிடைக்கும். அல் கஃபார் என்ற அவன் விரும்புகின்ற பண்பை கொண்டு உதவி தேடும் போது சொல்லவே வேண்டாம். ஒட்டுமொத்த நன்மையும் இந்த தொழுகை பிளஸ் இந்த இஸ்மில் அடங்கியிருக்கு. இந்த அமலை செய்பவரை பார்த்து நிச்சயம் அல்லாஹ் மயங்குவான். மலக்குமார்களிடத்தில் சொல்லி காட்டுவான், என் அடியான் என்னிடம் மன்னிப்பை வேண்டி தொழுகின்றான், என்னுடைய இந்த பெயரை சொல்லி மன்னிப்பு கேட்கின்றான் என பெருமையுடன் அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ் மிக மன்னிப்பவன், மன்னிக்க கூடியவன். சாதாரணமாக யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என கேட்டாலே அவன் மன்னித்து விடுவான். இப்படி தொழுது துவா செய்தால் கேட்கவே வேண்டாம், உடனடியாக மன்னித்து விடுவான். அல்லாஹ் நம் பாவங்களை மன்னித்தால் அடுத்து என்ன நடக்கும்? சோதனைக்கான அத்தனை கதவுகளும் மூடப்படும். வெற்றிக்கான கதவுகளை அல்லாஹ் திறந்து வைப்பான். வெறும் ஒரு கதவு அல்ல, தன்னுடைய எல்லா புறத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக கதவுகளை திறந்து விடுவான். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியாக இருக்கும். அதிர்ஷ்டசாலியாக உணர்வீர்கள். வாழ்வில் ஒருவித திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். இந்த தொழுகை எப்ப தொழலாம் என்றால், தொழக்கூடாத நேரங்களை தவிர்த்து மற்ற எந்த நேரங்களிலும் தொழலாம். குறைந்தது இரண்டு ரக்காத்துகள். தௌபா நஃபில் தொழுகை அல்லாஹ்விற்காக தொழ போறேன் என மனசுல நியத் வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சூறாக்களை ஓதி வழக்கம் போல தொழலாம். முடிந்து யா கஃபார் என நூறு முறை ஓதி உங்கள் பாவங்கள் மன்னிக்க சொல்லி அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. டெய்லி தொழுதால் சிறப்பு. டைம் இல்லை அப்படின்னா வாரத்திற்கு ஒரு முறையாவது தொழுங்க. தினமும் நாம் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த தொழுகை ப்ளஸ் இந்த இஸ்மை இதை டெய்லி நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் தௌபாவை முழுமையாக செய்த நன்மை கிடைக்கும். இதன் மூலம் அல்லாஹ்வின் நெருக்கம், பொருத்தம் எல்லாம் கிடைக்கும். இவை எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இனி வரும் நாட்களில் பிரதிபலிக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் முன்வைத்து பிரார்த்தித்த கோரிக்கைகளில் அல்லாஹ் ஏற்க மறுத்த பிரார்த்தனை எது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.